சார் வணக்கம் சார். உங்களுடைய பேர், உங்களை பற்றி ஒரு அறிமுகம் சொல்லுங்களேன்.
சார் வணக்கம். என் பேர் வந்து சுரேஷ்குமார். நான் வந்து திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் அயிலூர் கிராமம் தங்கவாப்பட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சொந்த ஊர். என்னோட கம்பெனியுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் லொக்கேட் ஆகிருக்கு. அயிலூர் பிரான்ச் இருக்குது. இது ரெண்டாவது பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த லாஸ்ட் மந்த் தான் ஓப்பன் பண்ணோம். எஸ்கே சோலார் என்னோட கம்பெனி நேம். ஃபுல் நேம் வந்து S K engineering and solar solar power solution அப்படின்றது. ஸோ இங்கே நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா solar power plant, solar pumping system, solar street light, solar water heater, இதெல்லாம் சோலாரில். அது இல்லாமல் ஆர்ஓ பண்ணுறோம், சோலார் யூபிஎஸ் பேட்டரியுமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம் கஸ்டமருக்கு.
உங்களுடைய ப்ராடக்ட் பற்றி ஒவ்வொன்றா கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார் சோலார் பவர் பிளான்ட்டை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா ஆன் கிரிட் ஆஃப் கிரிட் ரெண்டுமே பண்ணுறோம். ஆன் கிரிட் அப்படின்னா வந்து வீட்டுக்கு கவர்மெண்ட்டோட மானியத்தோட பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆஃப் கிரிட் அப்படின்றது அடிஷ்னலாக பேட்டரி வச்சு பண்ணுறது. ஸோ இபி இல்லாத இடத்துக்கு பேக்கப் வேணும், இல்லை இபி வாங்க முடியாத இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் கிரிட் மூலம் நம்ம வந்து சோலார் யூஸ் பண்ணி பவர் பவரை ஜென்ரேட் பண்ணி அந்த லோடுக்கு கொடுக்க முடியும் நம்மளால்.
இப்போ நைட்டில் வந்து சில தோட்டத்தில் பார்த்தோம்னா கரண்ட்டு வசதி இருக்காது, லைட்டுலாம் தேவைப்படும். அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நீங்கள் பண்ணித்தர முடியுமா?
இருக்குது சார் சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ரொம்ப பட்ஜெட்டில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம்லேருந்தே நம்மள்ட்ட வந்து சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்குது. இது ஒரே ஒரு லைட் தான், ஒரே ஒரு பேனல் வந்துடும். இது உள்ள வந்து லித்தியம் அயன் பேட்டரி இருக்குது. நைட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு ரிமோட் வந்துடும். எனக்கு வேணாம் அப்படின்னா வந்து நீங்கள் ரிமோட்லேயே ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து மொபைல் நீங்கள் மொபைல் சார்ஜர் யூஸ் பண்ணி மொபைல் அதுலேயும் சார்ஜ் பண்ணிக்க முடியும் இந்த லைட்டை நமக்கு. இது ரொம்ப பட்ஜெட்டில் இருக்க லைட் இதெல்லாமே.
எவ்வளோ இது ஒவ்வொன்றும் ரேட்டு?
இது இந்த லைட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா.
அந்த ஸ்ட்ரீட் லைட்டு
ஸ்ட்ரீட் லைட் வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூபா. ரெண்டாயிரத்தி ஐநூறுவா இருக்குது, மாடல் நிறையா இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரத்தி ஐநூறுவா வரையுமே நமக்கு ஸ்ட்ரீட் லைட் அவைலபிள் இருக்குது நம்மள்ட்ட. வித்தவுட் போல். போஸ்டோட சேர்த்து கேட்டிங்க அப்படின்னா ஸ்டார்டிங் எட்டு ஐநூறுலேருந்து இருக்கும் நம்மள்ட்ட.
இது வந்து போஸ்ட் இல்லாமல்.
போஸ்ட் இல்லாமல் போஸ்டோடு கேட்குறப்ப நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் எட்டு ஐநூறுலேருந்தே வந்து லைட் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சோலார் ஃப்ளட் லேம்ப்பு. இதை எங்கே யூஸ் பண்ணலாம்னா மெயினாக எங்கே அதிகமாக எங்கே சேல்ஸ் ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கோயில் கருவறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லைட்டை போட்டு விட்டு சோலார் பேனல் மேலே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா இது ஆட்டோமேட்டிக் ஆன் ஆஃப். ஈவினிங் ஒரு ஆறரை ஏழு மணி ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக் ஆன் ஆயிரும். காலையில் விடியிறப்போ ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிரும். அடிஷ்னல் ரிமோட் இருக்குது. நம்ம உள்ள போகிறப்ப தேவைன்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா இது ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்டார்டிங் இருபத்தஞ்சு வாட்ஸ்ல இருந்து அப் டு ஹண்ட்ரட் வாட்ஸ் வரையுமே நமக்கு சோலார் ஃப்ளட் லேம்ப் அவைலபிள் இருக்குது. ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட்லேருந்து நமக்கு இதோட ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகும். உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி இருக்குது. ஆஃப்டர் வாரண்டி எல்லாமே சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம். இது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது கேட் லைட். இது வந்து அலுமினியம் பாடியில் வர கேட் லைட்டு. மேலே சோலார் பேனல் இருக்குது. ஸோ நீங்கள் ஒன்ஸ் இது வந்து நீங்கள் கேட்டோட ரெண்டு சைடு இருக்க பில்லருக்கு நீங்கள் ஒயரிங் பண்ணணும்னு தேவையே கிடையாது. ஜஸ்ட் இது ஜஸ்ட் மேலே இன்ஸ்டால் பண்ணி மேலே ஒரு மூணு ஸ்க்ரூ போட்டிங்கனாலே போதுமானது. ஸோ வந்து மேலே சோலார் பவர் இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இது வந்து உள்ள இருக்க பேட்டரியை சார்ஜ் பண்ணி வச்சுக்கும். நைட் ஒரு ஆறரை மணிக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைட் ஆன் ஆகிக்கும். இது வந்து லைட் வந்து ஒரு மூணு கலரில் இருக்கும். வார்ம் ஒயிட்டு, ஒயிட்டு கலர் மூணு கலருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எரியும். ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுபாலேருந்தே இதோட ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகுது.
இது வந்து பார்த்தீங்கன்னா சோலார் ஸ்ட்ரீட் லைட்டு. இது முப்பது வாட்ஸ் இந்த லைட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஐஆர் சென்சாரோட வந்து இது ஹியூமன் சென்சார். இது யாராவது வந்தால் மட்டும் பிரைட்டாக எரியற மாதிரி வேணும் அப்படின்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிமோட்டில் வந்து அந்த செட்டிங் பண்ணிட்டீங்கன்னா யாராவது வந்தால் மட்டும் பிரைட்டாக எரியும், மீதி நேரத்தில் பிரைட்னஸை குறைச்சி எரியும். ஸோ அந்த மாதிரியுமே நம்ம இதை செட் பண்ணிக்க முடியும். இது வந்து முப்பது வாட்ஸ், ஒரு விண்டோங்கிறது முப்பது வாட்ஸ், முப்பது அறுபது தொண்ணூறு நூற்றி இருபது வாட்ஸ் வரையுமே இருக்குது. ஸ்டார்டிங் நமக்கு இது வந்து வெறும் ரெண்டாயிரம் ரூபாயில இருந்தே வந்து நமக்கு ஸ்ட்ரீட் லைட் ஸ்டார்ட் ஆயிரும். உங்களுக்கு மொட்டை மாடியில் வேணும் அப்படின்னா ஒரு லைட் ஜஸ்ட் ஒரு கிளாம்ப் மட்டும் பண்ணி இதை மாட்டிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக் அதுவே ஆன் ஆயிக்கும் ஆஃப் ஆயிக்கும். வீட்டோட டாப் லைட்டு, அதேமாதிரி கோயிலுக்கு வெளியில வாசலுக்கு அந்த மாதிரி வந்து அதிகமாக யூஸ் ஆகிறது வந்து கோயிலுக்கு தான் வந்து நம்ம அதிகமாக கொடுத்துட்டு இருக்கோம் இந்த லைட்டு. அது இல்லாமல் இபிஏ இல்லை தோட்டம் எங்களுக்கு வந்து ஒரு லைட் அந்த இடத்துல எரியணும் அப்படின்ற மாதிரி இதுக்கு ரொம்ப பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னா உங்களுக்கு போஸ்டோடய பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி நாலாயிரம் ரூபாயில முடிஞ்சிருந்தது. ஒரு ஒன்றரை இன்ச் பைப் ஒரு பத்தடி ஹைட்டில் போட்டுட்டு இந்த லைட்டை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா மேக்ஸிமம் காஸ்ட்டே உங்களுக்கு ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ரூபாயிலே முடிஞ்சு போயிருந்தது. இது ஃபுல்லாகவே வந்து சோலாரோட டெக்கரேட்டிவ், இதுவுமே சரி இதுவும் சரி சோலார் டெக்கரேட்டிவ் லேம்ப். இது வால் லேம்ப். உங்களுக்கு நீங்கள் வாலில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நைட்டு ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எரிய ஆரம்பிச்சிடும். நமக்கு பகல் விடியிறப்போ ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகி ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். இது எந்த வகையான பவரும் தேவை கிடையாது. இப்போ நார்மலாக நீங்கள் இபியில் போடுற ஒரு லைட்டை இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா சுவிட்ச் பாக்ஸ்லேருந்து இதுக்கு பண்ணுற ஒயர் ஒயரோட காஸ்ட் என்னமோ அதுதான் இந்த லைட்டோட காஸ்ட்டே. அப்படிங்கிறப்ப நீங்கள் அந்த ஒயரிங் பண்ணுற காஸ்ட்டில் அந்த மேன் அந்த அதுக்கு நீங்கள் செலவு பண்ணுற காஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஃபார்ட்டி பர்சன்டேஜ்லேயே ஒரு லைட்டை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட முடியும். இது உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்டிங் ஆகுது. இந்த டெக்கரேட்டிவ் லேம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகிருக்கும். அதே மாதிரி இதுவுமே சோலார் வால் லேம்ப் தான். இது சென்சாரோட வந்துடும். சோலார் வால் லேம்ப் இது மேலே சோலார் பேனல் இருக்கு. இது வந்து நம்ம எந்த டைரக்ஷன்னாலும் திருப்பிக்கலாம். நமக்கு இது வாலில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி தான். ஸோ பின்னாடி வந்து கிளாம்ப் இருக்கும். நம்ம ஹுக் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு எந்த டைரக்ஷனுமோ அந்த டைரக்ஷன் திருப்பிக்கலாம். கீழே வந்து சென்சார் இருக்குது, கீழே சுவிச்சஸ் இருக்கும். நம்ம வந்து எப்போ வெயில் போகுதோ அப்போதைக்கு நம்ம சுவிட்ச் ஃபஸ்ட்டு இன்ஸ்டா இன்ஸ்டலேஷன் பண்ணுற மட்டும் சுவிட்ச் ஆன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வெயில் போன உடனே ஆட்டோமேட்டிக் ஆன் ஆகிக்கும். இது சென்சார் இருக்கிறது எதுக்காக அப்படின்னா நமக்கு யாராவது அந்த இடத்துல போனால் மட்டும் அப்போதைக்கு எரிஞ்சிட்டு அவங்க அந்த கொஞ்ச நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிக்கும். எதுக்காக இந்த பேட்டரி பேக்கப் வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் எரியிற மாதிரி பேட்டரி பேக்கப் இருக்கும். நமக்கு எப்போ தேவையோ அப்போதைக்கு ஆட்டோமேட்டிக்காக எரிஞ்சு வந்து இப்போ நமக்கு தேவையான வெளிச்சத்தை கொடுக்கறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான் ஸ்டார்டிங் ப்ரைஸ் இதில். ஸோ இந்த மாதிரி ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேருந்தே நம்மள்ட்ட சோலார் ப்ராடக்ட் நிறையா இருக்குது. உங்களுக்கு தேவை எதுவோ உங்கள் நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் உங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட்டை வந்து கண்டிப்பாக தர முடியும் எங்களால். இது வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்டிசி ஃபேன்லேயே வந்து டிசி வோல்டேஜில் ரன் ஆகுறது. அதாவது டுவெல் வோல்ட்டு ஒரு சாதாரண ஒரு பேட்டரியில் நீங்கள் ஆட்டோமேட்டிக் டேரெக்டாக அந்த ஃபேனை ரன் பண்ண முடியும். இந்த ஃபேனுக்கு இன்வெர்டர் தேவை கிடையாது தேவை கிடையாது. எனக்கு வந்து இபி எங்கள் வீட்டில் இபி கிடையாது, ஒரு மூணு லைட்டு ஒரு ஃபேன் ஒரு சீலிங் ஃபேனோட எனக்கு வேணும்னு கேட்டிங்க அப்படின்னா அழகாக ஒரு மூணு டிசி லைட்டு ஒரு ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றி பத்து வாட்ஸ் ஃபேனில் ஒரு நாற்பது ஏஹெச் பேட்டரியோட ஒரு சீலிங் ஃபேன் ஒரு மூணு லைட்டோட வந்து ஒரு நீட்டாக ஒயரிங்கோடய வந்து ஒரு இருபத்தி மூணாயிரம் ரூபாயிலே நம்மளால் பண்ணித்தர முடியும்.
ஒரு நீங்கள் ஒரு யூபிஎஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணுற காஸ்ட்டில் கம்ப்ளீட் வீட்டோட ஒயரிங்கும் சேர்த்து நம்ம வந்து ஒரு இருபத்தி மூணாயிரம் ரூபாய் பண்ணி தர முடியும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் ஸ்ட்ரீட் லைட். இது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறு வாட்ஸ். இது ஒரு விண்டோ, ரெண்டு விண்டோ, மூணு விண்டோ. ஒரு விண்டோ முப்பது வாட்ஸ், முப்பது வாட்ஸ் இருக்குது, அறுபது வாட்ஸ் இருக்குது, தொண்ணூறு, நூற்றி இருபது வாட்ஸ் வரையுமே நமக்கு அவைலபிள் இருக்குது நம்மள்ட்ட.
இப்போ வீட்டுக்கு வந்து இப்போ சோலார் வந்து இப்போ போடுறோம் அப்படின்னா வீட்டுக்கு பொதுவாக வந்து ஒன் ஹெச்பி டூ ஹெச்பி தான் யூஸ் பண்ணுவாங்க.
பம்ப் பம்ப் கேட்குறீங்க.
பம்பு பம்பு வந்து ஒன் ஹெச்பி பம்பு தான் யூஸ் பண்ணுவாங்க.
வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா இபி கூட டைப் பண்ணி ஆன் கிரிட்ன்ற மெத்தடில் பண்ணி கொடுத்துறோம். ஸோ அப்போ வந்து நம்ம சோலார் ப்ரொடக்ஷன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சர்ப்ளஸாக பகலில் இருக்கிறது வந்து இபி கொடுத்துருவோம். இபி கொடுத்த யூனிட்டை யூனிட்டாகவே நைட் வாங்கிக்குவோம் வீட்டுக்கு மட்டும். ஸோ அதுக்கு ஒரு கவர்மெண்ட் மானியமும் தர்றாங்க. ஸோ அதில் வந்து மானியத்தில் பண்ணலாம்.
இப்போ வீட்டில் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னா எத்தனை பேனல் வைக்கிற மாதிரி இருக்கும்?
ஃபஸ்ட்டு உங்களோட இபி நம்பர் கொடுக்கணும். அந்த இபி நம்பரில் ஒரு பில்லிங் சைக்கிள் அப்படின்றது ரெண்டு மாதம். அந்த அறுபது நாளைக்கு நீங்கள் எவ்வளோ யூனிட் கன்சியூம் பண்ணுறீங்கன்னு பார்க்கணும். ஸோ அப்படி நீங்கள் பார்க்குறப்ப ஒரு இரநூத்தம்பது யூனிட் தான் கன்சியூம் பண்ணுறீங்கன்னா, அப்போ ஒரு கிலோவாட்ன்றது மேக்ஸிமம் இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு யூனிட் ப்ரொடக்ஷன் பண்ணணும் ஒரு மாதத்துக்கு. அப்போ நீங்கள் ஒன்றும் ஆறு யூனிட்டுக்கு மேலே யூஸ் பண்ணுற கஸ்டமர் இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோலார் ப்ரிஃபர் பண்ணுறது வந்து கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப நாள் ஆகும். அதனால ஒரு ஐநூறு யூனிட்டுக்கு மேலே யூஸ் பண்ணுற கஸ்டமராக இருந்தால் ஒரு ரெண்டு கிலோவாட் ப்ரிஃபர் பண்ணலாம், இபி பில் ஜீரோ ஆயிரும். அதே ஒரு தொள்ளாயிரம் யூனிட் யூஸ் பண்ணுற கஸ்டமராக இருந்தால் மூணு கிலோவாட் ப்ரிஃபர் பண்ணுறோம். அதே ஒரு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறு யூனிட்டுக்கு மேலே யூஸ் பண்ணுற கஸ்டமராக இருந்தாலும் அஞ்சு கிலோவாட், அதுக்கு அஞ்சு கிலோவாட் ப்ரிஃபர் பண்ணுறோம். உங்களுக்கு ஒரு கிலோவாட்டுக்கு முப்பதாயிரம், இருபது கிலோவாட்டுக்கு அறுபதாயிரம், மூணு கிலோவாட் அதுக்கு மேலே நீங்கள் எத்தனை கிலோவாட் போட்டிங்கன்னா எழுபத்தி எட்டாயிரம் கவர்மெண்ட்லேருந்து மானியம் கிடைக்கும் உங்களுக்கு.
இப்போ இந்த வெளியில் வந்து இந்த தண்ணி போகிற மாதிரி செட் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதுக்கு வந்து எத்தனை ஒரு பேனல் தான் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
அது எந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்?
ஆக்சுவலி அது வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா B L D C D C motor, brush D C motor சொல்லுவாங்க.
அதை
அதில் ப்ரஷ் இருக்கும். அதனால் பிஎல்டிசி அப்படின்னா ப்ரஷ்லெஸ் டிசி மோட்டார். இது வந்து ப்ரஷ் மோட்டார். இது எங்கே யூஸ் பண்ணுறோம்னா ஒரு புதுசாக வீடு கட்டிட்டு இருக்கோம், ஸோ தொட்டியில் தண்ணி இருக்குது, இங்கேருந்து நம்ம கட்டடத்துக்கு தண்ணி அடிக்கணும், அந்த மாதிரி ஏரியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இபி இல்லைன்ற சுச்சுவேஷனுக்கு இந்த பம்பு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இரநூறு வாட்ஸ் தான், ஒரு முந்நூற்றி நாற்பது வாட்ஸ் ஒரே ஒரு பேனலில் ரன் ஆகும், பகல் ஃபுல்லாக ரன் ஆயிரும். இல்லை எனக்கு நைட் பேக்கப் வேணும்னு கேட்டிங்கன்னா ஒரே அடிஷ்னல் ஒரு பேட்டரி போட்டுட்டு நம்ம வந்து நைட்டும் பகலும் ரன் பண்ணுறதாலும் பண்ணிக்க முடியும் நம்மளால்.
விவசாயத்துக்கு என்னென்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
சார் விவசாயத்துக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா சோலார் பம்பிங் பெரிய லெவலில் பண்ணி கொடுத்துருக்கோம் சார். ஸோ பம்பில் நம்ம எக்ஸ்பர்ட்னே சொல்லலாம் சார். ஏன்னா ஒரு பதிமூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் விவசாயிகளுக்கு என்ன மாதிரி பம்பு, எந்த ஏரியாவுக்கு எந்த பம்பு சூட் ஆகும் அப்படின்றத கரெக்டாக நம்ம வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ எனக்கு வந்து ரொம்ப கம்மியான இடம் தான் இருக்குது, ஆனால் வந்து எனக்கு அஞ்சு ஹெச்பி பம்ப் வேணும், பத்து ஹெச்பி பம்ப் வேணும், பெரிய லெவலில் அஞ்சு அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா கிடையாது. நம்ம ரொம்ப கம்மியாக ஒரு ஒன்று ஒரு லட்ச ரூபா பட்ஜெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிணத்துலேருந்து ஒரு அறுபது எழுபது அடி கிணத்துலேருந்து ஒரு ரெண்டு இன்ச் அவுட் தண்ணி வரையுமே நம்மளால ஒரு ஒரு லட்ச ரூபாய் எடுத்து கொடுக்க முடியும் நம்மளால. ஸோ ஒரு பிஎல்டிசி பிஎல்டிசி டெக்னாலஜி யூஸ் பண்ணி, இல்லை என்கிட்ட ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பம்ப் இருக்குது, இபி பம்ப் இருக்குது, எனக்கு அதை ரன் பண்ணி வேணும் அப்படின்னாலுமே ஸோ அதுக்கு சோலார் பவர் பிளான்ட் போட்டு அதுக்குமே டிரைவ் இருக்குது. அந்த டிரைவ் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் ஒரு ரெண்டு ஹெச்பிலேருந்து மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு இருபது ஹெச்பி வரையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் ரன் பண்ணி வைக்கும். ஸோ எங்களோட இப்போ இது வந்து அந்த எங்களோட திண்டுக்கல் பிரான்ச்சோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா Seven double three double four double eight seven nought eight அப்படிங்கிறது திண்டுக்கல் பிரான்ச்சோட நம்பர். நீங்கள் அயலூர் சா- அயலூர் பக்கத்து அயலூர் பக்கத்தில் வந்து எங்கள் வீடு இருக்குது, ஸோ அது நிலை அந்த ஆஃபீஸ் எங்களுக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா அதே நம்பர், கடைசி நம்பர் மட்டும் ஏழு, seven double three double four double eight seven nought seven அப்படின்றது அயலூர் பிரான்ச்சோட நம்பர். நீங்கள் அங்கேயுமே கான்டாக்ட் பண்ணி இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you.
Okay.